இவ்வாண்டு டிசம்பர் மாதம் தொடங்கி பொது சேவைத்துறை ஊழியர்களுக்கு 13 விழுக்காட்டிற்கு மேற்பட்ட ஊதிய உயர்வை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று அறிவித்தது நாட்டிலுள்ள தொழிலாளர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளது. நாட்டின் வரலாற்றில் மிக அதிகமான மற்றும் சிறந்த ஊதிய உயர்வாக இது அமைந்துள்ளதோடு இன்றைய வாழ்க்கை செலவின சுமைக்கு சிறந்த தீர்வாகவும் விளங்கும் என்று கூறுகிறார் அரசியல் பார்வையாளர் பாலசுப்ரமணியன் அப்பளசாமி.
இந்த நாட்டில் கடைசியாக நடந்த அரசு பணியாளர்கள் சம்பள ரிவிஷன் 2013, அதாவது அந்த நேரத்தில் நம்மளுடைய பிரதமராக இருந்த அப்துல்லா பதாவி அவர்களுடைய காலகட்டத்தில் அறிவிப்பு செய்யப்பட்டது. அதற்கு பிறகு இப்போ 2013லேருந்து 2024 வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 11 ஆண்டுகளாக எந்த ஒரு சம்பள உயர்வுமே இல்லாமல் தான் இந்த அரசு பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த அறிவிப்பு கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாகத்தான் இருக்கும்.
நாட்டில் இன்னமும் பல பொது சேவைத்துறை ஊழியர்களின் ஊதியம் 1800 ரிங்கிட்டிற்கும் குறைவாக உள்ளதால் பிரதமரின் இந்த அதிரடி அறிவிப்பு மடானி அரசாங்கத்தின் மீது புதிய நம்பிக்கையை அவர்களுக்கு ஏற்படுத்தியுள்ளதாக பாலசுப்ரமணியன் கூறினார்.
கடந்த காலங்களில் இன்று வரையிலும் 1765 ரிங்கி பெறக்கூடிய அரசு பணியாளர்களும் இருக்கின்றார்கள். கிரேட் படி பார்த்தோம் சொன்னா அது இன்றைய வாழ்க்கைக்கு அந்த 1765 என்ற அந்த குறைந்தபட்ச வருமானம் என்பது கண்டிப்பாக அவர்களால் இந்த வாழ்க்கையை நடத்தி செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டோம் சொன்னா கண்டிப்பாக முடியாது. ஆக பிரதமருடைய அறிவிப்பின்படி பார்த்தோம் சொன்னா அடுத்த ஆண்டிலிருந்து 2000 ரிங்கிட்டுக்கு உயர்த்தப்படுகின்றது. ஸோ இனிமேலும் அடிப்படை சம்பளம் என்பது 2000 வெள்ளிக்கு கீழே இருக்காது அரசு பணியாளர்களுக்கு.
அதேபோன்று கடந்த காலங்களில் 7 அல்லது 8 விழுக்காட்டு ஊதிய மறு ஆய்வே செய்யப்பட்டு வந்தது. ஆக கடைசியாக கடந்த 2013ஆம் ஆண்டில் 13 விழுக்காடு ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருந்தாலும் தற்போது அதற்கும் அதிகமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வு அமலாக்கத்திற்கு சுமார் 1000 கோடி ரிங்கேட் அரசாங்க பணியாளர்களுக்கு கூடுதலாக ஒதுக்கப்படும். ஆக்கப்பூர்வமாக பணியாற்றும் அரசாங்க பணியாளர்களுக்கே இதில் முன்னுரிமை வழங்கப்படும் என்பதால் பொது சேவை ஊழியர்கள் தங்களின் சேவையிலும் வேலையிலும் கருத்தோடு செயல்பட வேண்டும் என்றும் பாலசுப்ரமணியன் கேட்டுக்கொண்டார்.
இது சம்பந்தமான விளக்கங்கள் வருகிற அக்டோபர் மாதம் நடைபெற பட்ஜெட் 2025 இதில் தெளிவாக இதனுடைய விளக்கங்கள் வழங்கப்படும். எந்த கிரேட் எத்தனை சதவீதம் பெறுவார்கள், எவ்வளவு உயர்வுகள் ஏற்படும், அதாவது இது அரசு பணியாளர்களுக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே இது பலன்படக்கூடியதுனால அது சம்பந்தமான விளக்கங்கள் பட்ஜெட் 2025 முழுமையாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக நம்மளுடைய பொறுப்பு பட்ஜெட்டை முழுமையாக பார்ப்போம். இந்த அறிவிப்பு பலருக்கு நன்மைகள் வழங்கப் போகின்றது.
எனவே ஒவ்வொரு அரசாங்க பணியாளரும் தங்களின் துறை அல்லது நிறுவனங்களின் வாயிலாக சிறந்த சேவையை வழங்க வேண்டும் என்ற பிரதமரின் கொள்கையை இணைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் பாலசுப்ரமணியன் கேட்டுக்கொண்டார்.
Pos Malaysia Berhad dengan rekod prestasi.